Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பத்து வகையான டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கனாலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
டிப் நம்பர் ஒன்று பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இட்லி வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் இட்லி தட்டில் இட்லி எடுக்கும்போது இட்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா தட்டில் அப்படியே ஒட்டிக்கும். ஸோ தட்டில் இட்லி ஒட்டாமல் அழகாக வரத்துக்கு ஒரு டிப்ஸை சொல்கிறேன் பாருங்கள். அதுக்காக இந்த இட்லி தட்டை இந்த மாதிரி திருப்பிட்டு நம்ம மேலெல்லாம் தண்ணி படுற மாதிரி டேப்பை திறந்து விட்டுக்குங்க. இப்போ மேலெல்லாம் தண்ணி பட்டதும் க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் இட்லி எடுத்து பாருங்கள், ஒட்டாமல் நல்லா சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இட்லி தட்டில் எங்கேயுமே ஒட்டவே இல்லை. சூப்பராக வந்து ரிமூவ் ஆகி வந்துச்சு. நான் இத்தனைக்குமே வந்து துணி கொடி போடல, அப்படியே தான் வந்து நான் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். டிப் நம்பர் டூ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த மாதிரி ஃப்ரீசரில் கறியெல்லாம் வச்சுருவோம். நம்ம எடுத்து சமைக்கணும் போது டைம் கிடைக்காது நம்மளுக்கு. ஸோ குயிக்காக இந்த கறி வந்து நல்லா இந்த ஐஸ் கட்டிலேருந்து உறைஞ்சி வரணும்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்குன்னு வந்து நீங்கள் தண்ணியெலாம் போடணும்னு அவசியம் இல்லை. தண்ணியில் எல்லாமே போட்டு வச்சுட்டோம் பார்த்தீங்கன்னா அந்த கறியினுடைய டேஸ்ட்டே போயிடும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி நான் ஒரு நல்ல கனமான கவர், அதாவது இப்போ இதில் வந்து நான் மீன் கறியெல்லாம் போட்டுக்கிற கவர் தான் இது. ஸோ நீங்கள் கனமான கவர் எதனா இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த கவர் வந்து ஓட்டை இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்கனாவே போதும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் சூப்பராக தண்ணி எல்லாம் ட்ரை ஆகி வந்துடும். உள்ளேயுமே தண்ணி எதுவுமே போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். கறி பாருங்கள், நல்லா தனித்தனியாக வந்து பிரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம இந்த தண்ணி பார்த்திங்கன்னா கறி கழுகுன தண்ணி தான் உள்ளே இருக்குது, மெல்ட் ஆகி வந்திருக்கு அந்த ஐஸு. மற்றபடி தண்ணி எதுவுமே வந்து உள்ளே போகாமல் சூப்பராக வந்து நல்லா உருகி வந்துடுச்சு. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கறின்னு இல்லை மீனுமே நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் த்ரீ, நம்ம நிறைய மல்லிகை சாமான்லாம் வாங்கி வைப்போம். பாதி யூஸ் பண்ணிவிட்டு பாதி அப்படியே நம்ம எடுத்துப்போம். ஒரு சில டைமில் ஃப்ரிட்ஜ்லையுமே நம்ம வைப்போம். ஃப்ரிட்ஜில் நம்ம எவ்வளோ தான் வைப்போம், ஒரு சிலது வெளியே வச்சு தான் ஆகணும். ஸோ இடம் பார்த்தோம்னா அந்த மாதிரி நம்ம வெளியே வைக்கும்போது பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து எந்த ஒரு வண்டு பூச்சியுமே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நான் வந்து இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பும் அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூளுமே சேர்த்து இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வச்சிடலாம். நம்ம மஞ்சள் பார்த்திங்கன்னா நல்லா ஆன்டிபயோட்டிக். ஸோ வந்து எந்த ஒரு பூச்சியுமே வராது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் உள்ளே வச்சிட்டிங்கனாவே போதும். ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வச்சுருவோம். ஸோ அந்த மாதிரி திங்ஸில் இந்த மாதிரி நீங்கள் மஞ்சளும் உப்புமே போட்டு மடித்து வச்சிட்டிங்கனாவே போதும். சூப்பராக வந்து நீண்ட நாட்களுக்கு வரும். எந்த ஒரு வண்டு பூச்சியுமே வராது. டிப் நம்பர் ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பசங்களோட பென்சில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி ஆகி ரொம்ப குட்டி ஆயிடுச்சுன்னா பசங்களுக்கு எழுதவே வாட்டப்படாது. ஸோ இதை வந்து இந்த குட்டி பென்சிலை அழகாக வந்து அவங்கள கையால் க்ரிப்பாக நல்லா பிடிச்சி எழுதுகிற மாதிரி ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். அதுக்காக இந்த மாதிரி ஸ்கெட்ச் பென்சில், வேஸ்டான ஸ்கெட்ச் பென்சில் அதோட கீழ் பகுதியை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி பென்சில் இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எழுத கொடுத்து பாருங்கள். சூப்பராக எழுத வரும் பசங்களுக்குமே. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம்.
டிப் நம்பர் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் ஊதுபத்தியெல்லாம் வந்து கொளுத்தி வைப்போம். ஸோ அந்த மாதிரி கொளுத்தி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்மெல்லாக இருக்கணும். நான் சொல்கிற டிப்ஸை இந்த ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஊதுபத்தி டப்பாலாம் வாங்கினீங்கன்னா நம்மளுக்கு தேவையான அளவு ஊதுபத்தியை எடுத்துகிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம கொளுத்தி வைக்கிற ஊதுபத்தி நல்லா வாசனையாக இருக்கணும்னா இது மேலே கொஞ்சமாக இந்த மாதிரி பர்ஃப்யூமை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு கொளுத்தி வச்சு பாருங்கள். இப்போ நான் ஸ்ப்ரே பண்ணதுமே இந்த ஊதுபத்தி பார்த்தீங்கன்னா நல்லா ஈரமாக இருக்கும். இந்த பத்தி ஈரமாக இருக்கிறனால நீண்ட நேரத்துக்கு எரிஞ்சு வரும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பர்ஃப்யூமை மேலே ஸ்ப்ரே பண்ணனால நல்ல வாசனையாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் சிக்ஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பத்தியெல்லாம் வந்து கொளுத்தி வைக்கிறதுக்கு உங்கள் வீட்டில் பத்தி ஸ்டாண்ட் இல்லையா, கவலையே வேணாம். இந்த மாதிரி துணி குத்துற கிளிப்பு இருந்தால் போதும். இப்போ ரெண்டு பத்தி கொளுத்தி வைக்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும்ல, அதுக்காக வந்து ரெண்டு சைடுமே இந்த மாதிரி கிளிப்பை குத்தி வச்சுட்டேன். இந்த மாதிரி நீங்கள் குத்தி வச்சுட்டு கொளுத்தி பாருங்கள். இதுக்குன்னு வந்து நம்மளுக்கு பத்தி ஸ்டாண்ட் எதுவுமே தேவைப்படாது. டிப் நம்பர் செவன் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் பாகற்காயெல்லாம் வாங்கணும்னா நீண்ட நாட்களுக்கு வரணும்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்காக பாவக்காய் வாங்கிட்டு வந்ததுமே இந்த மாதிரி ரெண்டு சைடுமே முனை பகுதியை கட் பண்ணிடணும். ஏன்னா வந்து அழுகக்கூடிய பகுதி பார்த்திங்கன்னா இதுதான். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு சைடு கட் பண்ணதுமே நான் காட்டுறேன், அழுகி இருக்கு பாருங்கள். ஸோ இந்த இடத்துல தான் வந்து அழுக ஸ்டார்ட் பண்ணுமே. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்ததுமே இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது ரெண்டு சைடுமே நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பாகற்காயை நடுவில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீண்ட நாட்களுக்கு வரும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் எயிட் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி டீ எல்லாம் போட்டோம்னா டீ வடிகட்டிட்டு அந்த டீ தூளை வந்து ஒரு சிலர் கீழே கொட்டுவாங்க, ஒரு சிலர் வந்து செடிகளுக்கு கொட்டுவாங்க. ஆனால் இன்றைக்கி நான் சொல்ல போகிற டிப்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்ன்னு சொல்லலாம். இப்போ பாருங்கள், நான் டீ போட்டதுமே வந்து டீ தூளை நல்லா வடிகட்டி ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா அலசி, அதாவது நம்ம அந்த டீ வடிகட்டுறதுலையே தண்ணியை ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கிட்ட அப்புறம் இந்த மாதிரி நான் ஒரு பவுலில் போட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னா, நம்ம வீட்டில் நான்வெஜ் ஏதாவது செஞ்சோன்னா கையில் வந்து ஒரு மாதிரி நான்வெஜ் ஸ்மெல்லாகவே இருக்கும். அதே போல் நம்ம கையில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக வந்து ஒரு மாதிரி அந்த தோலெல்லாம் பிரிஞ்சு வர மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கும், நான்வெஜ் ஸ்மெல் இல்லாமல் இருக்க இந்த மாதிரி கையில் நீங்கள் நான்வெஜ்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் கழுகுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட கையில் பார்த்தீங்கன்னா அந்த நான்வெஜ்ஜினுடைய ஸ்மெல்லே இருக்காது. நம்ம இந்த டீ தூளை போட்டு நல்லா இந்த மாதிரி கையை தேய்க்கிறதுனால நம்ம கையுமே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கழுகுனதுக்கப்புறம் வாஷ் பண்ணிட்டு காட்டுறேன் என் கையை. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கழுகிட்டேன். கழுகுனதுக்கப்புறம் என்னோடய கையில் வந்து நான்வெஜ் ஸ்மெல்லே இல்லை. அதே டைமில் என்னோடய கையுமே நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Tip number nine friends, நம்ம வீட்டில் இந்த மாதிரி துரும் பிடிச்ச பின்னெல்லாம் இருக்கும். ஸோ அது ஒரு சில டைமில் துணியில் குத்தும் போது உள்ளேயே போகாது. நம்ம குத்தி வெளியே எடுத்தாலுமே வந்து ஒரு மாதிரி நூலாக வந்து பிஞ்சு வரும். ஸோ அந்த மாதிரி பிஞ்சு வராமையும் அதே சமயத்தில் துணிக்குள்ளே ஊசி ஈஸியாக போகிறதுக்கும் ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். அதுக்காக வந்து இந்த மாதிரி மெழுகுவத்தி இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த மெழுகுவத்திக்குள்ளே இந்த ஊசியை வச்சு நல்லா ஒரு நாலஞ்சு முறை நல்லா குத்தி குத்தி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் துணியில் குத்தி பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து உள்ளே போயிடும். அதே சமயத்தில் நம்ம எடுக்கணுன்னும் போதும் சாஃப்டாக வெளியே வரும். துணிக்குள்ளே குத்தி நூலெல்லாம் எதுவுமே பிரிஞ்சு வராது. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் டென்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உருளைக்கிழங்குலாம் அதிகமாக வாங்கிட்டாலும் சரி, ஒரு சில டைமில் வந்து ஒரு மாதிரி வந்து முளைச்சி வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி முளைச்சி வராமல் இருக்க நம்ம இந்த உருளைக்கிழங்க இந்த ஒரு பொருள் கூட நீங்கள் வச்சு பாருங்கள். உருளைக்கிழங்கு முளைச்சியும் வராது, நீண்ட நாட்களுக்கும் இருக்கும். அதே சமயத்தில் ஒரு சில டைமில் உருளைக்கிழங்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சுருக்கமான மாதிரி இருக்கும். ஸோ நான் இப்போ வந்து இதை வந்து பூண்டு கூட தான் வைக்க போகிறேன். இந்த உருளைக்கிழங்கு இந்த மாதிரி பூண்டு கூட வைக்கிறனால முளைச்சுமே வராது. அதே சமயத்தில் சீக்கிரமாகவும் சுருங்கவும் சுருங்காது. நம்ம வந்து வெங்காயத்துக்கு கூட தான் வைக்கவே கூடாது. வெங்காயத்துக்கு கூட வச்சா தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பொருளுமே வந்து முளைச்சி வர ஆரம்பிச்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனலுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என்னோட சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.